ஜெய பிரத்யங்கிரே ஜெய ஜெய பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே ஜெய ஜெய பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே ஜெய ஜெய பிரத்யங்கிரே. ஜெய பிரத்யங்கிரா போற்றி, ஜெய மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய உலகாளும் தாயே போற்றி, ஜெய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய உக்ர ரூபமே போற்றி, ஜெய சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய அஷ்டசர்பம் கொண்டவளே போற்றி, ஜெய அஷ்டமி சந்திரனை சூடியவளே போற்றி, ஜெய கபாலம் அணிந்தவளே போற்றி, ஜெய சூலம் ஏந்தியவளே போற்றி, ஜெய பாசண்டமர் ஏந்தியவளே போற்றி, ஜெய நீலவர்ணியே போற்றி, ஜெய சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய உன் பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய அருள் வளர்க்கும் அன்னையே போற்றி, ஜெய ஆனந்த ரூபிணியே போற்றி, ஜெய பைரவன் வடிவமே போற்றி, ஜெய இன்னல்கள் களைவாய் போற்றி, ஜெய சர்வ சக்தியே போற்றி, ஜெய காக்கும் சக்தியே போற்றி, ஜெய சர்வ வளங்களை அளிப்பவளே போற்றி, ஜெய லட்சுமியின் வடிவமே போற்றி, ஜெய நவகிரக நாயகியே போற்றி, ஜெய சங்கடம் தீர்ப்பவளே போற்றி, ஜெய மங்களம் தருபவளே போற்றி, ஜெய சபரியின் ரூபமே போற்றி, ஜெய மகாசக்தியே போற்றி, ஜெய சத்ருக்களை அழிப்பவளே போற்றி, ஜெய யோகம் அருள்பவளே போற்றி, ஜெய வாழ்வை காப்பவளே போற்றி, ஜெய என்றும் நிலைத்திருப்பவளே போற்றி, ஜெய எல்லாமும் ஆனவளே போற்றி, ஜெய அன்பின் வடிவமே போற்றி, ஜெய ராஜ ராஜாக்கள் பூஜித்தவளே போற்றி, ஜெய எங்கும் நிறைந்தவளே போற்றி, ஜெய எல்லையில்லா வடிவமே போற்றி, ஜெய அக்னி ரூபமே போற்றி, ஜெய குங்கும நாயகியே போற்றி, ஜெய சந்திரன் சக்தியே போற்றி, ஜெய வறுமை தீர்ப்பவளே போற்றி, ஜெய சகல வரம் தரும் அன்னையே போற்றி, ஜெய திருவருள் தருவாய் போற்றி, ஜெய பாதாள ரூபிணியே போற்றி, ஜெய நவகிரக தோஷம் நீக்குபவளே போற்றி, ஜெய கர்மவினை தீர்ப்பவளே போற்றி, ஜெய சக்தியை தருபவளே போற்றி, ஜெய சகல தெய்வத்தின் வடிவமே போற்றி, ஜெய சண்டிகாளியே போற்றி, ஜெய அதர்வண பத்ரகாளியே போற்றி, ஜெய அச்சம் தீர்ப்பவளே போற்றி, ஜெய அல்லல் போக்குபவளே போற்றி, ஜெய சாபத்தை போக்குபவளே போற்றி, ஜெய பாவத்தை போக்குபவளே போற்றி, ஜெய பயத்தை போக்குபவளே போற்றி, ஜே பிணிகள் போக்குபவளே போற்றி. ஜே தீய சக்திகளை அழிப்பவளே போற்றி. ஜே சகல சௌபாக்கியத்தை அளிப்பவளே போற்றி. ஜே அனுகரகம் அருள்பவளே போற்றி. ஜே குழந்தை வரம் அளிப்பவளே போற்றி. ஜே மரண பயம் போக்குபவளே போற்றி. ஜே அபாயம் தருபவளே போற்றி. ஜே காத்து நிற்பவளே போற்றி. ஜே கருணை கடலே போற்றி. ஜே சந்திர ரூபிணியே போற்றி. ஜே தடைகள் உடைப்பவளே போற்றி. ஜே வெற்றியை தருபவளே போற்றி. ஜே பில்லி சூனியம் ஏவல் போக்குபவளே போற்றி. ஜே என்றும் அருள் புரிபவளே போற்றி. ஜே எண்ணத்தில் வாழ்பவளே போற்றி. ஜே ஆபத்தில் வருபவளே போற்றி. ஜே வரம் அருளும் அன்னையே போற்றி. ஜே தாயாக வருபவளே போற்றி. ஜே வேத நாயகியே போற்றி. ஜே நிழலாக வருபவளே போற்றி. ஜே.